சுவாமிக்கு சிவலிங்காக்காரத்துக்கு முகம்னு தனியா இல்லை, எல்லா முகமும் அவர் தான், எல்லாமே அவருடைய திக்கு தான்.
ம்.
சிவ பூஜை செய்ய வேண்டும் என்றால் இரண்டு வகை இருக்கு. நான் வெறுமனே சிவலிங்கம் வச்சுக்கிறேன், நான் வெறுமனே பூஜை பண்றேன், எனக்கு தெரிஞ்சது பண்றேன் அப்படின்னாலும் அவர்கள் செய்து கொள்ளலாம். பட் சரியான வகை எதுவாக இருக்கும் என்றால் சிவலிங்கத்துல சிரஸ்ல புஷ்பம் இல்லாம பார்க்கக்கூடாது.
ம்.
ஏற்கனவே பார்த்து புஷ்பம் மாத்திரச்சு கூட பழைய புஷ்பத்துல இந்த விரல்ல எடுத்து புது புஷ்பத்தை இப்படி வைக்கணும்.
ஓ! ஓகே.
ஆவுடையார் மேல எப்பயுமே வஸ்திரம் இல்லாம பார்க்கக்கூடாது. நீங்க ஓம்னு 7 தடவை சொல்லுங்க.
ஓகே.
7 தடவை சொல்லிட்டா அந்த தண்ணீர் என்ன ஆறுது, சுவாமி பருகக்கூடிய தண்ணீரை சுவாமிக்கு அர்ப்பணிக்கக்கூடிய தண்ணீராக அதுக்கு ஒரு தகுதி வந்துடுறது.
ம்.
நம்ம குளிக்கிறச்சு ரொம்ப நாளைக்கு குளிச்சோம்னா தண்ணீர் தாகம் ஜாஸ்தி அடிக்கும்.
ஆமா, ஆமா.
அவ சுவாமிக்கு நம்ம என்ன பாக்குறோம், இது என்ன பாவம்னா, இது வெறும் கல் அல்லங்க, இங்க சக்தி இருக்கு.
ம்.
சுவாமி வந்துட்டாருங்க.
ம்.
சுவாமிக்கு அப்பப்ப தண்ணீர் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிடுறது, உங்களுக்கே தெரியாம நீங்க லயம் ஆயிடுறீங்க.
ம்.
அதுக்குள்ள உருவ வழிபாடு தேவையான்னுவா கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம உருவம் இல்லாத பொழுது நமக்கு நம்மளால கவனிக்க முடியலங்க ஐயா, சாதாரண மக்களால.
ம். புரியுது, புரியுது.
நீங்க ஞானிகள் மகான்கள் வேற, நம்ம அந்த லெவல்ல இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா தானே மேல போறோம்.
ம், ம், ம்.
அக்ஷத்தினாலே அழிவில்லாதது, நமக்கு அழிவில்லாத மங்களங்களை கொடுக்கக்கூடியது.
ஓகே, ஓகே.
இந்த மாதிரி பண்ணி ஒரு டப்பால வச்சுக்கோங்க.
ஓகே.
என்னைக்கு புஷ்பம் கிடைக்கல, பத்திரம் கிடைக்கல, பண்ணலாம்.
அன்னைக்கு வந்து அக்ஷதைய.
டிராவல் பண்றீங்க, இந்த கையில கொண்டு போயிடலாம். இந்த கலிகாலத்துல இவ்வளோ நம்மளை சுத்தி எவ்வளவோ நடக்குது. அப்ப நம்ம சிவான்னு ஒரு புஷ்ப சாத்தினால என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அடைவார், பயப்பட வேண்டான்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரம்.
ஐயா, வீட்டில் பூஜை பண்ணுறதெல்லாம் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நம்ம அங்கே இந்த விசேஷங்கள்லாம் பூஜை பண்ணுறது செய்யறது, இந்த நித்திய பூஜைகள் பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ வீட்டில் சிவ பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் ஆசைப்படுறார். ஸோ சிவ பூஜைனா என்ன? சிவனை ஏன் பூஜை பண்ணணும்? வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும்? அதுக்கு என்னென்ன நியமங்கள்? எல்லாரும் பூஜை பண்ணலாமா? இப்படி பல கேள்விகள் எங்கிட்ட இருக்கு.
கேளுங்க.
அதனால முதல் கேள்வி, வீட்டில் சிவ பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கு, என்ன பண்ணணும்?
ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த என்ன சிவபெருமான் சிவம்னாலே மங்களம்னு பார்த்தோம். அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர். உலகம் முழுக்க பிரபஞ்சமே அவருக்குள்ள இருக்கு, பிரபஞ்சம் நம்மெல்லாம் அவருக்குள்ள இருக்கோம், அவர் நமக்குள்ள இருக்கார் அப்படின்றத பார்த்தோம்.
ம்.
இப்ப சிவ பூஜைன்னு பண்ணும்போது வீட்டில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ம்.
இப்ப நீங்க நித்திய பூஜைன்னு ஏற்கனவே பார்த்தோம்னா, நித்திய பூஜைன்னு பொதுவாக என்ன பண்றோம், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வ உருவ திருவுருவங்களுக்கும் அவளுக்கு அந்தந்த புஷ்பத்தை சாத்தி தூபம் தீபம் காமிச்சு பண்றதுன்றது இருக்கு. சிவ பூஜைன்னு பண்ணும்போது ஒரு சிவலிங்காக்காரமாகவோ அல்லது ஒரு க்ஷணிக்கம்னு சொல்லுவோம், அதுவே நம்ம சந்தனத்திலோ அது மாதிரி நிறைய ஒரு கேடர்ஸ் இருக்கு, அதுல பூஜை பண்றதும் சிவனை ஆவாகனம் பண்ணி செய்யறதும் ஒரு வழக்கம் இருக்கு.
சனிகம்னா அப்போவே பிடிச்சி அந்த மாதிரி பண்றது, டெம்பரரி.
க்ஷணிக்கம் டெம்பரரி, க்ஷணிக்கம்னா டெம்பரரி க்ஷணிக்கம்.
ஓகே. ம்.
அப்போ சந்தனத்தை வச்சுடுவா, சந்தனத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு திரும்பி ஹிருதயத்தை சேர்த்துடுவா.
ம். ஓகே.
அது மாதிரி ருத்ராட்சத்தை எடுத்து பண்ணலாம், இதை வச்சு இந்த கூர்ச்சத்தை வச்சு பண்ணலாம், மண்ணை பிடிச்சி பண்ணலாம்.
ம். ம். ம்.
நம்மளுடைய சௌகரியம் தான், அது எப்படி வழக்கமாக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ரிலிமினரி என்னன்னா, சிவபூஜை செய்ய வேண்டும் என்றால் இரண்டு வகை இருக்கு.
ம்.
நான் வெறுமனே சிவலிங்கம் வச்சுக்கிறேன், நான் வெறுமனே பூஜை பண்றேன், எனக்கு தெரிஞ்சது பண்றேன் அப்படின்னாலும் அவர்கள் செய்து கொள்ளலாம்.
ம்.
ஒரு பானம் மாதிரி வச்சு அதுக்கு கீழே பீட்டம் வச்சு அவ பண்ணலாம். இதெல்லாம் அவர் செய்து கொள்ளலாம். பட் சரியான வகை எதுவாக இருக்கும் என்றால் சிவதீட்சை பெற்றுக்கொண்டு செய்வதுன்றங்க.
ஓ! ம்.
சிவதீட்சைன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது சமயம் விசேஷம் அப்படின்னு ஒரு நிறைய கிரமங்கள் இருக்கு.
ம்.
சமயம்னா அந்த சமயத்தெல்லாம் பக்குவப்படுத்துன்ற மாதிரி அந்த ஆத்மாவை ஒரு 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 வழி காண்பிக்கிறது. தீட்சைகளை பத்தி நம்ம பார்க்கணும். தீட்சை விதங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
சாதார தீட்சை, நிராதார தீட்சை, சபீஜ தீட்சை, நிர்பீஜ தீட்சை.
ம்.
விதையை நம்ம வறுத்துட்டா விதையை போட்டா வளரும், விதையை வறுத்துட்டா வளராது.
ம். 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 அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது மாதிரி நிர்பீஜ தீட்சை அப்படின்னா நிறைய வகைகள்.
ம்.
ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனுக்கு தெரியும் அந்த ஆத்மாவினுடைய கர்மா என்னன்னு தெரியுங்க ஐயா.
ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாருன்னா ஒரே மாதிரி இருக்காது.
ஓகே.
அந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவை, என்ன சிஸ்டம், அது மாதிரி அந்த ஆச்சாரியன் அந்த தீட்சை பண்ணி வைத்து அதுக்கு அவர் சொல்லுவார், இந்த சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுங்கன்னு பண்றது ஒன்று இருக்கு. ரெண்டு வகையும் பண்ணலாம். இப்போ நான் இல்லை, எனக்கு எதுனா தெரியலைங்க, எனக்கு அவ்வளோ டைம் இல்லைங்க, எங்கே பார்க்கறதுன்னு தெரியலைங்க, எனக்கு ஒரு சிவலிங்கம் கொடுத்தாங்க வீட்டில் இருக்கு, நான் பூஜை பண்ணணும்னா எடுத்து பண்ணலாம், தவறு இல்லை.
ம். ஓகே. ம்.
நம்ம காத்தால எப்பயுமே பண்ற மாதிரி ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
வடக்கு நோக்கி உட்காருவது முதல்ல எப்படின்னா வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொள்ள வேண்டும்.
வடக்க நோக்கி உட்காரணும். ம்.
சுவாமி வந்து கிழக்கு பார்த்திருப்பார் அல்லது மேற்கு பார்த்திருப்பார்.
ஓகே. ம்.
சுவாமிக்கு சிவலிங்காக்காரத்துக்கு முகம்னு தனியா இல்லை, எல்லா முகமும் அவர் தான், எல்லாமே அவருடைய திக்கு தான்.
ம். ம்.
ஸோ அப்போ அவர் பார்க்கும்பொழுது இப்போ நம்ம பார்க்கிறோம் அந்த கோமுகி இருக்கு பாருங்க. கோமுகி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த கோமுகின்னு அந்த தண்ணீர் வெளி வரக்கூடியதுங்க, இந்த ஆவுடையார் இந்த சேர இடம், அது எப்பொழுதுமே வடக்கு பார்த்து தான் இருக்கணும்.
ம். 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 ஓகே. ம். ம்.
எப்பயாவது கேஸ்ல கிழக்கு பார்த்துருக்கலாங்க, வடக்கு அல்லது கிழக்கு, இதான் ரூல்.
கிழக்கு தான். ம்.
நம்ம பூஜை செய்கிறோம், வடக்கு பார்த்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த சிவபெருமானை அந்த அந்த ஆவுடையார் அந்த கோமுகி வந்து வடக்கு நோக்கி இருத்தல் வேண்டும். அப்ப என்ன பண்ணுவார், இப்ப இந்த பக்கம் பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு, கிழக்கு பார்த்து உங்க பூஜை ரூம் இருக்குன்னா சுவாமி எங்க பார்த்துட்டு இருக்கார்?
ஓகே. ம்.
கிழக்கு பார்த்து இருக்கார்.
கிழக்க பார்த்திருப்பார். ஆமா.
சப்போஸ் மேற்கு பார்த்து இருக்க உங்க வீட்டு அமைப்புனா சுவாமி மேற்கு பார்த்து இருக்கார்.
ம். ஓகே.
ஏன்னா நீங்க இந்த ஓரம் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, ஸ்பேஸ்.
ம். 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 ம்.
ஸோ நீங்க கிழக்கு மேற்கு கவலைப்பட வேண்டாம்.
ஓகே.
ஆனா ஏதாவது ஒண்ணு நீங்க வச்சுக்கணும், இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காருன்னு என்ன, ஏன்னா அப்பதான் நீங்க உபச்சாரங்கள் அந்த பக்கம் பண்ணுவீங்க.
ஓகே. புரியுது, புரியுது.
உபச்சாரங்கள் நீங்க எல்லா இடத்துலையும் இருக்கார், பட் எல்லா இடத்தையும் நம்ம தேடிட்டு போக முடியாது.
ம். புரியுது. ம்.
நம்ம சர்வ வியாபி இல்லையே, இந்த இடம் தானே இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப நம்ம அங்க பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அவருக்கு உட்கார வைக்கிறோம், அவருக்கு அந்த சீட்டு கொடுத்து உட்கார வைக்கிறோம். முதல்ல சீட்டு நம்ம ஒருத்தர் ஆசாமி உட்காரணும், சீட்டு வேணும், அங்க உட்கார வைக்கிறோம்.
சரி. ஆமா.
ஆசனம்னு பேரு, சிவாசனம்னு பேரு. ஆசனம் உட்கார வைக்கிறோம்.
ம்.
சுவாமி உட்கார்ந்த பிறகு அவருக்கு என்ன பண்றோம், எப்பயுமே சிவலிங்கம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், புஷ்பம் இல்லாம பார்க்க கூடாதுங்க.
ம். ம்.
சிவலிங்கத்துல சிரஸ்ல புஷ்பம் இல்லாம பார்க்கக்கூடாது. ஏற்கனவே பார்த்து புஷ்பம் மாத்திரச்சு கூட பழைய புஷ்பத்துல இந்த விரல்ல எடுத்து புது புஷ்பத்தை இப்படி வைக்கணும்.
ஓ!
இல்லை நம்ம கட்டின புஷ்பத்தை மேலே அப்படி வச்சுட்டோம்னா உழாது.
ஓ! ம். ம்.
கொண்டை மாலைன்னு பேர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சிவலிங்கத்துக்கு மேல ரவுண்டா வச்சுடுவா.
ஆமா, ஆமா. ம். ம்.
கொஞ்சம் பெருசா அந்த ரவுண்டா வச்சுட்டீங்கன்னா மூவ் ஆகாது.
ம். ஓகே.
உங்களுக்கு புஷ்பம் கிடைக்கல, ருத்ராட்சத்துல சின்னதா பண்ணி மேல சிவலிங்கத்துக்கு மேல வச்சுடுங்க.
ஓ! ஓகே, ஓகே.
புஷ்பம் கிடைக்க இண்டம்னு பேர் அதுக்கு.
ம். ம்.
கிடைக்காத பட்சத்தில் இந்த நீங்க மேல வச்சுட்டா மூவ் ஆகாது.
ம். ம்.
அது மேல நீங்க ஒரு சின்ன ஒரு புஷ்பத்தை வச்சுட்டா ஆடாது. so புஷ்பம் இல்லாம பார்க்கக்கூடாது.
Okay, okay. பார்க்கக்கூடாது. ஓகே.
ஆவுடையார் மேல எப்பயுமே வஸ்திரம் இல்லாம பார்க்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஆவுடையார் மேல கண்டிப்பாக வஸ்திரம்.
ம். ம்.
ஆவுடையார் வந்து சக்தி பாகம்.
ஓகே.
வஸ்திரம் வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணணும். வஸ்திரம் கண்டிப்பாக நீங்க நம்ம வீட்டில் செய்தால் கூட சின்னதாக ஒரு வஸ்திரம் அதுக்குன்னு தனியா வச்சுட்டு அதுக்கு புஷ்பம் மேல வச்சுட்டீங்க.
ஓகே. ம். ம். ம்.
இது பேசிக்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி பாத்தியம், ஆச்சமனம், அர்க்கியம் சொல்லிட்டு, பாத்தியம்னு சுவாமி வந்தா கால் அலம்புறதுக்கு கொஞ்சோண்டு ஜலம்.
ம். ஓகே.
நீங்க 3 பாத்திரங்கள் வச்சுக்கோங்க, சின்ன சின்ன பாத்திரங்கள்.
சின்ன சின்ன பாத்திரங்கள். ஓகே. ம்.
பாத்தியம், ஆச்சமனம், அர்க்கியம், சாமானிய அர்க்கியம், விஷயம் இது நிறைய இருக்குங்க. நான் உங்களுக்கு எளிமையா, ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் ஆமா எளிமையா.
சரி. எளிமையாக தான். நம்ம கேட்கறது எளிமை தான்.
இதுவும் கிடைக்கல, இது 3 பாத்திரம் முடியல, 5 இருக்கு, 3 இருக்கு, 7னா இருக்கு.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன், பஞ்ச பாத்திரம் வச்சுக்கோங்க.
ம்.
பஞ்ச பாத்திரம் முடியும், எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். தனியா இதுக்குன்னு சுவாமிக்குன்னு உரிய பாத்திரம் வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
உத்தரணி வச்சுக்கோங்க.
ம்.
ஜலம் தண்ணீர்ல சந்தனமும் புஷ்பத்தையும் சேர்த்து நீங்க ஓம்னு 7 தடவை சொல்லுங்க.
சரி. ஓகே.
7 தடவை சொல்லிட்டா அந்த தண்ணீர் என்ன ஆறுது, சுவாமி பருகக்கூடிய தண்ணீரை சுவாமிக்கு அர்ப்பணிக்கக்கூடிய தண்ணீராக அதுக்கு ஒரு தகுதி வந்துடுறது.
ம். ஓகே, ஓகே.
வெறும் தண்ணீர் இல்லை, சந்தனம்.
ம், ம், ம்.
நீங்க அதை பண்ணிட்டு 7 தடவை நீங்க இது பண்ணிட்டு அப்புறம் அந்த ஜலத்தை சுவாமிக்கு வந்தோடனே சுவாமி கால் அலம்புற மாதிரியும், சுவாமிக்கு தண்ணீர் பருகிற மாதிரியும், சுவாமிக்கு சிரஸ்ல விடுற மாதிரியும், பாத்தியம், ஆச்சமனம், அர்க்கியம்னு பேருங்க.
ம். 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 ஓகே. அந்த இது அது அதுல தான் விடணும் நம்ம.
அது அல்ல, அந்த ஜலத்தை எடுத்து அப்படியே சுவாமி கிட்ட விட்டுடலாங்க.
சுவாமிகிட்டயே விட்டுறலாம். ஓகே.
தனித்தனி பாத்திரமா இருந்தா அதுக்கு உரிய மந்திரங்கள் அதெல்லாம் நிறைய இருக்குங்க.
பாத்திரம்.
அது ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கும்.
ம்.
அது தீட்சை பெற்று அவ பெறலாம்.
ஓகே. சரி.
நார்மலா எங்க வீட்டுல சிவலிங்கம் இருக்கு, எங்க முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள், என்ன செய்வதுன்னு தெரியல, நான் பூஜை பண்றேன்னா சிவலிங்கத்தை எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ம், ம். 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 ம்.
அது மேல சின்ன வஸ்திரம், சின்ன ஒரு துண்டை போட்டுற வேண்டியது அந்த ஆவுடையார் வரைக்கும்.
ம். ம்.
மேல ஒரு நீங்க ஒரு புஷ்பம் மாலை சின்னதா வச்சுட்டீங்கன்னா, ஒரு சரம் மாதிரி கட்டிட்டீங்கன்னா விழாது.
ம். ம், ம், ம்.
புஷ்பம் இல்லாம பார்க்க கூடாது, இதான் ரூலுங்க.
ம், ம். ம்.
அப்ப அந்த பாத்தியம், ஆச்சமனம், அர்க்கியம்னா சுவாமிக்கு முதல்ல கால் முதல்ல அலம்புறோம்.
சரி.
என்ன சுவாமிக்கு கால் அலம்புறோன்ற சுவாமிக்கு நீங்க ஓம் சிவாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நீங்க ஒரு என்ன நீங்க உங்க சுவாமி பேர் என்ன இருக்கு உங்களுக்கு, அருணாச்சலேஸ்வராய நமஹா, ஓ மகாலிங்கேஸ்வராய நமஹா, என்ன சுவாமி பேரோ உங்களுக்கு என்ன ஆத்மார்த்தமா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, அந்த ஊரு க்ஷேத்திரம் இருக்கு, அந்த க்ஷேத்திரம் சுவாமியை நினைச்சு நீங்க அங்க பாத்தியம் விடலாம்.
ம். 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 சேர்க்கலாம்.
முதல்ல கால் அலம்புறோம், அப்புறம் சுவாமிக்கு பருகிறதுக்கு ஜலம் கொடுக்குறோம், ஆச்சமனம் கொடுக்குறோம், அப்புறம் அர்க்கியம், சுவாமி சிரஸ்ல அர்க்கியம்.
ஓகே. ம். ஓகே. ம். ம். ஓகே. ம்.
இதெல்லாம் நீங்க அங்கேயே சுவாமி கிட்டே அப்படியே ஜலத்தை எடுத்து தண்ணீர் எடுத்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு உத்தரணி எடுங்கோ.
ம், ம்.
சுவாமிக்கு நம்ம பாத்தியம் கொடுக்குறேன், சுவாமிக்கு தண்ணீர் பருக தண்ணீர் கொடுக்குறேன், சுவாமிக்கு அர்க்கியம் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம்.
ம். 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 சரி, சரி.
அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, அதாவது ஓம் சிவாய நமஹா, பாத்தியம் சமர்ப்பயாமி.
சூப்பர். ம், ம். ம். ம்.
சமர்ப்பயாமின்னா கொடுத்தலுங்க ஐயா.
ஆமா, ஆமா. ம்.
பாத்தியம்னா கால் அலம்புவதற்குரிய தண்ணீர்.
ம், ம்.
ஓம் சிவாய நமஹா பாத்தியம் சமர்ப்பயாமி, ஓம் சிவாய நமஹா ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, ஓம் சிவாய நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி.
ம். ம். ஓகே.
அப்ப இது ரொம்ப எளிமையானது.
எளிமையா இருக்கு.
சமர்ப்பயாமினா சமர்ப்பிக்கின்றேன், அவ்வளவுதான்.
ஆமா, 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 ஆமா.
அந்த தண்ணீரை சொல்லி அதை விடும்பொழுது அது அதுவாயிடும்.
ம், ம்.
அது நம்ம சுவாமிக்கெல்லாம் பண்ணிட்டு முதல்ல வந்துட்டு அவரை கூப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம அபிஷேகம் பண்றோங்க. வந்த உடனே நம்ம அப்புறம் அபிஷேகமும் நீங்க பால், தயிர் என்ன கிடைக்கிறதோ உங்களுக்கு, பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க.
ம். என்ன கிடைக்கிறதோ. ஓகே.
அதெல்லாம் தினமுமே பசு சம்பந்தம் இருக்கணுங்க.
ம். ம். ம்.
அதுக்காக தான் எது பெரிய ஒரு வெல்த்னு லக்ஷ்மிகரம்னா எவ்வளவு பசுக்கள் இருக்குதான்.
ம்.
அப்ப அந்த பஞ்சகவ்யத்தை கலந்து நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம்.
ஓகே.
பழங்கள் என்ன இருக்கோ அது நீங்க பழச்சாரா வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். என்ன கிடைக்கிறதோ.
ஓகே.
ஏன் அந்த லிஸ்ட்டு பெருசா இருக்கும், லிஸ்ட் இது சொல்லிட்டோம்னா அப்புறம் அந்த மாவு, அரிசி மாவு முதல்ல எண்ணெய் நல்லா தேய்ச்சி நல்லா அரிசி மாவு போட்டு சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் கூட ஆரம்பிக்கலாம்.
ம். ம்.
இது மாதிரி பண்ணலாம்.
ஓகே, ஓகே.
ஆனால் அப்பப்போ ஒவ்வொரு தடவை பண்ணும்பொழுது எல்லாமே பாத்தியம், ஆச்சமனம், மெயினாக ஆச்சமனம் அப்பப்போ தண்ணீர் கொடுத்துட்டே இருக்கலாம். சுவாமி நம்ம நிறைய தண்ணீர் நம்ம ஸ்நானம் பண்றச்சு எப்படி இருக்கும் நமக்கு, நம்ம குளிக்கிறச்சு ரொம்ப நாள் குளிச்சோம்னா தண்ணீர் தாகம் ஜாஸ்தி அடிக்கும்.
ஓ! நமக்கு ஆமா, ஆமா.
அப்ப சுவாமிக்கு நம்ம என்ன பார்க்குறோம், இது என்ன பாவம்னா இது வெறும் கல் அல்ல,
ம். ம், ம், ம்.
அங்க சக்தி இருக்கு. சுவாமி வந்துட்டாருங்க.
ம்.
சுவாமிக்கு அப்பப்ப தண்ணீர் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிடுறது, உங்களுக்கே தெரியாம நீங்க லயம் ஆயிடுறீங்க அதுக்குள்ள.
ம். ஓகே. ம்.
நீங்க உருவ வழிபாடு தேவையான்னுவா கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம உருவம் இல்லாத பொழுது நமக்கு நம்மளால கவனிக்க முடியலங்க ஐயா, சாதாரண மக்களால.
ம். புரியுது, புரியுது.
நீங்க ஞானிகள் மகான்கள் வேற, நம்ம அந்த லெவல்ல இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா தானே மேல போறோம்.
ம், ம், ம். நிச்சயமா.
அப்போ உருவ வழிபாடுன்றது கண்டிப்பா முக்கியம்.
ம்.
அதுவும் நீங்க செய்யும் பொழுது ஒரு நிலையிலங்க ஐயா உங்களுக்கே உங்களை மறந்துடும். இதெல்லாம் நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு திரும்பி அந்த ஒரு தனியா ஒரு ஆடை வச்சுக்கணும் துடைக்கிறதுக்கு.
ம், ம்.
சுவாமி எல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாம் எடுத்து தொடச்சிட்டு சுவாமி முழுக்க ஒத்தாடை திருவொத்தாடை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் அவர் என்ன பண்றோம், அவரை திரும்பி அங்கே வச்சு அலங்காரம் பண்றோம்.
ம். ம். ஓகே.
அலங்காரம் பண்ணிட்டு புஷ்பம் எல்லாம் சாத்திட்டு அப்புறம் அர்ச்சனை பண்ண வேண்டியது, தூபம் தீபம் அப்புறம் நைவேத்தியம் அது பண்ணி செய்தால் டெய்லியுமே அன்னம், அதாவது சிவலிங்காக்காரமாக இருந்தால் அன்னம் மாதிரி பண்றது விசேஷங்க.
ம், ம். ஓகே. விசேஷம்.
அன்னம் வீட்டுக்கு நம்ம சாப்பிட போறோம், நம்ம டெய்லி சாப்பிட போறோம், அந்த அன்னத்துல கொஞ்சோண்டு அது தனியாக அதுக்குன்னு பாத்திரங்கள் தனியாக வச்சு நல்லதுங்க ஐயா.
ஓகே, ஓகே. ம். ம், ம்.
தனியாக பாத்திரம் வச்சுக்கிறது நல்லது. அது மாதிரி செஞ்சுட்டு சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அன்னம் நம்ம நைவேத்தியம் பண்ணோம்னா என்ன பண்ணோம், ஒரு பாகம் காக்காக்கோ இதெல்லாம் வேற.
ஓகே, ஓகே.
பட் சிவலிங்கத்துக்கு இது மாதிரி பண்றது ரொம்ப சிறப்பானது.
ஓகே.
சிவலிங்கத்துல எல்லா தேவதைகளும் அங்க இருக்கிறதுனால எல்லா தேவதைகளும் திருப்தி பண்ண ஒரு இது.
ம்.
இப்போ சிவபூஜை தான் எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா ஞானிகள் கூட சன்னியாசிகள் கூட நீங்க சிவபூஜையே அவ விட மாட்டான்.
ஓகே, ஓகே. ம்.
இந்த சிவலிங்காக்காரமா இருக்கும்போது ரூபமும் அரூபமும் இருக்கு.
ஓகே.
நம்ம சிவராத்திரி போது பார்த்தோம், அதுக்கு உருவமும் இருக்கு, உருவம் இல்லாம இருக்கு.
ம், ம். ம். கரெக்ட்டு. ம்.
அந்த ரெண்டு நிலையிலும் இருக்கிறதுனால நம்மளை கொண்டு போய் அந்த உருவமற்ற அந்த பரம்னு சேர்க்கக்கூடிய நிலையானதுனால சிவ வழிபாடு சிவ பூஜை என்பது மிகவும் சிறப்பானது.
ம்.
இப்போ நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பேசிக் தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இதுல சிறப்பா இந்த தீட்சை பெற்றவர்களுக்கு இப்படி இருக்கும், சில நேரம் அவங்க குரு இது மாதிரி சொல்லியிருக்கலாம். அது என்ன வழக்கமா அவ பண்ணலாம்.
ம்.
மெயினாக டைரக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். வடக்கு பார்த்து தான் உட்காரணும், வடக்கு பார்த்து உட்காரணும். சுவாமி அப்படி இருக்கும்போது அந்த கோமுகி வடக்கு பார்த்து இருக்கும்.
ம்.
சுவாமி எய்தர் கிழக்கு இல்லை மேற்கு பார்த்து இருக்க மாதிரி இருந்துட்டு இருப்பார். அதை பார்த்துட்டு நம்ம சந்தனம்னா கூட தூய்மையான சந்தனமா சுவாமிக்கு சேர்க்கணும்.
ஓகே, ஓகே.
தூய்மையான புஷ்பம், அதுக்குன்னு சின்னதாக நீங்க வீட்லயே நீங்க ஒரு செடி வளர்க்கலாம்.
ம், ம், ம்.
சுவாமிக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணலாம்.
ஓகே.
விசேஷமான பத்திரங்கள் சேர்க்கலாம், புஷ்பங்கள்.
Okay, okay.
இதெல்லாம் கிடைக்கல, இதுனா ஒண்ணுமே கிடைக்கல, இப்போ வெளிநாட்டுல இருக்கா, குளிர் பிரதேசங்கள் ஒன்றும் கிடைக்காது. அக்ஷதை இருக்கு பாருங்க ஐயா, அக்ஷதை சேர்க்கலாம்.
ம், ம். Okay, okay, okay. இந்த அக்ஷதைன்னு ஒன்று தான் இதை கேட்கணும்னு எனக்கு. அக்ஷதை வந்து எப்படி தயார் பண்ணுறது? இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தணும்.
ம்
சாதாரண அந்த அரிசியை வந்து நாம் பூஜையில் பயன்படுத்த முடியாது இல்லையா? பயன்படுத்தலாமா?
இல்லை, மஞ்சள் கலந்து பண்றோங்க.
சாதாரண மஞ்சள் கலந்து தான்.
ஆமாங்க.
இந்த அக்ஷதை தயாரிக்கிறது எப்படி?
அக்ஷதன்றதுனால மங்களம்ங்க, ஒரு சௌபாகியம். அக்ஷதை என்ன கல்யாணம் கூட அக்ஷத ஆசீர்வாதம்னு சொல்லுவோம்.
ம். ம், ம், ம்.
மங்களம் நமக்கு மஞ்சள் கலந்துக்கிறோம்.
ம்.
அதாவது அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு நெய் விடுங்க, நிறைய நெய் விட்டு ஒரே ஒரு சொட்டு, அதை விட்டுட்டு நல்லா பிசைங்கோ, நல்லா ஷைனிங் வந்துடும்.
ம். ம். ஓகே. ம்.
அது மேலே கொஞ்சோண்டு மஞ்சள் போடுங்க, திரும்பி பண்ணீங்கன்னா மஞ்சள் ஆகிடும், அவ்வளோதான்.
ஓகே. Okay, okay, okay.
அந்த அக்ஷத்தை கெட்டே போகாது.
ம். ம், ம், ம்.
நீங்கள் தண்ணீர் விட்டோமானால் நிறைய மஞ்சள் இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு அது பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும்.
ம். கெட்டுடும்.
கெட்டு போகக்கூடாது.
ஓகே.
அக்ஷத்தினாலே அழிவில்லாதது, நமக்கு அழிவில்லாத மங்களங்களை கொடுக்கக்கூடியது.
ஓகே, ஓகே.
இது மாதிரி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க.
ஓகே.
என்னைக்கு புஷ்பம் கிடைக்கல, பத்திரம் கிடைக்கல, பண்ணலாம்.
அன்னைக்கு வந்து அக்ஷதைய வந்து ஓ!
டிராவல் பண்ணுறீங்க, இந்த கையில் கொண்டு போயிடலாம்.
சரி, சரி.
சிம்பிளாக வச்சுக்கணுங்க ஐயா. நம்ம அது மாதிரி முடியல திராட்சை மாதிரி நிவேதனம் பண்ணலாம்.
ம், ம். ம், ம்.
இன்னைக்கு அரிசி வைக்க முடியல, சாதம் பண்ண முடியல அப்படின்னா திராட்சை மாதிரி பண்ணுங்க.
ஓகே.
எக்ஸம்ஷன்ஸு என்னைக்காவது ஒரு நாள் ஒன்றும் தவறு இல்லை.
ம், ம், ம்.
என்னைக்காவது முடியலன்னா அதனால சுவாமி கோச்சிப்பாரா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. சுவாமினா பூஜை பண்றதே திருப்தி அவருக்கு.
ஒண்ணும் கிடையாது. ம்.
இந்த கலிகாலத்துல இவ்வளோ நம்மளை சுத்தி எவ்வளவோ நடக்குது, அப்ப நம்ம சிவான்னு ஒரு புஷ்ப சாத்தினால என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அடைவார். பயப்பட வேண்டான்ற, பயம் வேண்டாம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதுக்குன்னு நான் இங்க தவறு பண்ணுங்கன்னு சொல்லல, சாஸ்திரமா தான் பண்ணணும்.
ஓகே. புரியுது. புரியுது.
பட் ஆரம்ப நிலையில நம்ம உள்ள வந்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம்.
Okay, okay.
நம்ம
இப்ப சாதாரணமா சிவ தீட்சை வாங்கிக்கணும் அப்படின்னா, அதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருக்கா?
sivan மேல ஒரு காதல், அவ்வளவுதாங்க.
ம்.
குவாலிஃபிகேஷன் எல்லாரும் ஆண் பெண் எல்லாரும் வாங்கிக்கலாங்க, எந்த நாட்டு மக்களும் வாங்கிக்கலாம். நீங்க ஹவாயின்னு அந்த இதுல இருக்குங்க, அமெரிக்கால ஒரு தீவு, அமெரிக்காவுடைய தீவு குவாயின்னு அதுக்குள்ள ஒரு தீவு.
ம். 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 ம்.
அந்த நாட்டில் பிறந்தவர்கள் சிவதீட்சை பெற்றுக்கொண்டு பெரிய சிவாலயமே அமைத்திருக்கிறார்கள் கருங்கல்லில்.
ஓ!
முழுக்கவே கருங்கல், எந்த மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாம. எதுக்கு சொல்ல வரேன்னா, sivan மேல காதலுக்கு வந்து நீங்க இந்த ஊரு அவர் தான் பிரபஞ்சமே அவர் தானேங்க.
ம். ம், ம். புரியுது.
அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த காலத்தில் சிவதீட்சை பெற்றுதான் ஆலயத்துக்கு செல்வதே வழக்கங்க.
ம். ஓ!
அதுதான் இருந்தது. இப்ப இந்த காலகட்டத்தில் நமக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா வரும், நல்ல இன்வேஷன்ஸ்.
ம், ம்.
ஏன்னா பக்குவம் அடைந்து உள்ளே செல்லும் பொழுது நம்முடைய மனது லயமாகுங்க ஐயா.
ம். புரியுது.
அங்க டோட்டல் சரண்டர் ஆயிடுங்க ஐயா.
புரியுறது.
இப்போ குரு மேல பக்தியா இருக்கும்போது குரு சொல்றதெல்லாம் கேட்கிறோம். இல்லாத பொழுது நமக்கு அந்த நாஸ்திகத்தன்மை வந்துடும். நாஸ்திகத்தன்மை வரும்பொழுது நம்மளுடைய தவறு இல்லை, நாத்திகம் தவறுன்னு இல்லை, நமக்கு முழுமை அடைய முடிவதில்லை, அவ்வளவு. அவர்களுக்கு அது சரியாக இருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம், நம்ம இப்ப எலிவேட் ஆயிட்டோம், அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்ம மேல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். அது ஒரு நிலை. அந்த நிலைக்கு நாஸ்திகம் இல்லை என்று சொல்லுகிறார்கள், தவறு இல்லை. அதுக்கு மேல இருக்கிறது என்று நாம் பார்த்து விட்டோமானால் திரும்பி நம்ம இறங்க வேண்டாமே.
புரியுது புரியுது.
அது ஒரு நிலை, அந்த மனதினுடைய ஒரு நிலை. அது தவறு அல்ல. பட் மேல தெரிஞ்செடுத்துனா நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லாம அப்ப வந்து அந்த சிவதீட்சை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்னா உங்களுக்கு வழி காண்பிப்பார்கள். சிவபெருமான் இப்படித்தான் அப்படின்னு உங்களுக்கு வழி காண்பிப்பார்கள். அது மட்டுமல்லாமல் எப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டும், நித்திய அனுஷ்டானங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அது இப்ப அனைவருமே இப்ப நல்லா நடந்துட்டு இருக்கு, அங்கங்க பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சமாசிரயம் என்று கூறுவார்கள். அந்த சங்க சக்கரத்தை வந்து தரிசிக்கிறது. அப்ப சைவத்துல வந்து சிவதீட்சைன்றது ரொம்ப முக்கியங்க. சிவதீட்சை பெற்றுக்கொண்டு பண்ணும்பொழுது அதுக்கு ஒரு ஒரு இது, அந்த நீங்க சிவபெருமானை பார்க்கும்பொழுது அது தனியா இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
ஆனா சிவதீட்சை பண்ணிட்டு தான் அந்த சிவ பூஜை பண்ணணும் இல்லைங்க. நம்ம பண்ற பூஜை வேறங்க. இப்ப நான் பண்றது எனக்கு கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். சிவாச்சாரியார்னும் போது எனக்கு கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும், எனக்கு வேற. பட் நார்மல் பாமர மக்கள் அவ சிவனை பூஜை பண்றா வீட்டுல அப்படின்னும் பொழுது பக்தியா இருந்தா போதும், போதுமானது.
போதுமானது. Okay okay.
கொஞ்சம் கொஞ்சமா நான் கத்துக்கலாம். போதுமானதுன்னா ஆரம்ப நிலை. நான் போதுமானதுன்னா அப்படியே நிக்க சொல்லல, அவ let them start. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ ஒண்ணு பிகினிங் இருக்கட்டும், அப்புறம் அவ கொஞ்சம் கொஞ்சமா அவள் சிவபெருமானே எல்லாம் கொடுத்துருவா அவளுக்கு.
Super super. Okay நேயர்களே, இந்த சிவபூஜை தொடர்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எளிமையான கேள்விகள் கேட்டு அதுக்குண்டான பதில்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் பெற்றிருக்கிறோம். இது தொடர்பாக இன்னும் உங்களுக்கு வந்து கூடுதல் விவரம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிந்த அளவுக்கு ஐயாவிடம் அதற்குண்டான பதில்களை பெற்று கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தரேன். நான் ஐயா ரொம்ப எளிமையாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நமஸ்காரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.